அரை கிலோ எலும்பில்லாத சிக்கனாக க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் சின்ன பீஸாகவே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக கரம் மசாலா, அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கார்ன்ஃப்ளவர் ஒரு ஸ்பூன், பச்சரிசி மாவு அரை ஸ்பூன், உப்பு தேவையான அளவுக்கு, கால் லெமனை புழிஞ்சிக்கலாம். புழிஞ்சிட்டு இதை கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு அரை மணி நேரத்துக்கு இதை ஊற வச்சிடலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பாசுமதி அரிசி ஊற வச்சுருக்கேன். அது ஒரு இருபது நிமிஷமாக ஊறிட்டுருக்கு. இதை இப்போ வேக வச்சிடலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு அதில் ஒரு அரை பாத்திரம் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ வந்து அந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் அரிசி சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியை இதில் சேர்த்துடலாம். அரிசி போட்டதுக்கப்புறமா அரிசி வேகிற அளவுக்கு உப்பு, அப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். இப்போ கொதித்து நல்லா வேகட்டும். அரிசி பார்த்திங்கன்னா இப்போ வெந்துருச்சு. நம்ம அரிசி வேக வைக்கிறது வந்து ஒரு முக்கால் பக்குவத்துக்கு வேக வச்சுக்கிட்டா போதும். ரொம்ப குறைவாக வேக வைக்கக்கூடாது. அவ்வளோதான், எடுத்து வடிச்சுக்கலாம். ரைஸ் வந்து தண்ணி வடிச்சிட்டு எடுத்து வச்சாச்சு. அடுத்து நம்ம சில்லி பொரிக்கிறதுக்கு ஊற வச்சோம் இல்லையா, அது அரை மணி நேரம் கிட்ட நல்லா ஊறிடுச்சு. இப்போ பொரிச்சுக்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே ஒவ்வொரு பீஸாக எடுத்து போட்டு பொரிச்சுக்கலாம். நான் எப்போவுமே சொல்கிறது தான், சிக்கன் பொரித்தாலோ இல்லை வடை பொரித்தாலோ எது பொரித்தாலுமே போட்ட உடனே கலந்து விடக்கூடாது. கொஞ்சம் டைம் விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கலந்து விட்டிங்கன்னா நமக்கு கலந்து விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மசாலா எதுவுமே தனித்தனியாக பிரிஞ்சு வராது. இப்போ இதை நல்லா மொறு மொறுப்பாக வேக வச்சு எடுத்துக்கலாம். சில்லி பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுப்பாக வெந்துருச்சு. இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். சில்லி பொரிச்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சூடு ஆறுனதுமே அந்த சில்லியை சின்ன சின்னதாக நம்ம பிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம சிக்கன் ரைஸில் போட போகிறதுனால முழுசு முழுசாக சிக்கன் இருந்துச்சுன்னா அந்தளவுக்கு நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதே போல் சிக்கன் வந்து நிறையா தெரியாது. அதனால இந்த மாதிரி சின்ன சின்னதாக உடச்சி நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கனும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தாளிச்சு விட்டுறலாம். சிக்கன் பொரிச்ச அதே எண்ணெயை ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு ஊற்றிக்கிறேன். அதில் ரெண்டு முட்டை, ஒரு அஞ்சாறு பூண்டு பல்ல பொடியாக வெட்டியிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து இதை கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு முட்டைக்கோஸ், ஒரு பெரிய வெங்காயம், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மிளகுத்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ், ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி சாஸ். வெல்லம் ஊற்றுனதுக்கப்புறமா காய் முட்டையெல்லாம் சேர்த்து வேகிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் முட்டைக்கோசெல்லாம் வந்து ரொம்ப வேகக்கூடாது, கொஞ்சமாக வேகணும். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் போதும். அந்த அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்துருக்கோம் இல்லையா ரைஸ், அதையே வந்து இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம சிக்கன் பொரித்து எடுத்துருக்கோம் இல்லையா, அதையும் இந்த ரைஸ் கூட சேர்த்துடலாம். அடுத்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்துடலாம். இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக மல்லித்தழை தூவிட்டு இறக்கிக்கலாம். அருமையான டேஸ்ட்டில் கலரும் பார்த்திங்கன்னா நம்ம ரோட்டு கடைகளில் சாப்பிட்ற அதே கலர் டேஸ்ட் எல்லாமே அதே மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இதே போல் நீங்களும் வீட்டில் சிக்கன் ரைஸ் ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப ருசியாகவும் செஞ்சு பாருங்கள். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்.